வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மகர ராசி மீன லக்னம். இந்த மகர ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க சமயோகித புத்திசாலிகளாக இருப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. காரியங்கள்ல கருத்தாக இருக்கக்கூடியவங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள்ல திட்டம் போட்டு செயல்படுத்தி அதுல சக்சஸையும் பார்க்கக்கூடியவங்களாகவே இருக்காங்க. எதிர்காலம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுல திறன் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அதாவது இனி ஃபியூச்சர் ட்ரெண்ட் இதுதான், உலகம் இனி இப்படித்தான் மாறப்போகுது, மனிதர்களோட வாழ்க்கை இனி இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். புத்தி கூர்மை மிகுந்தவங்களாக இருப்பாங்க. நிறைய பிரயாணங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. வெளி இடங்களுக்கு போய் வெளி பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப அதிலும் உண்டான அந்த சௌகரியமான விஷயங்களையும் ஆடம்பரமான விஷயங்களையும் பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்க வந்து காரியவாதிகளாக இருக்கிறதுனால யார்கிட்ட எதை எப்ப பேசணும், எப்படி நடந்துக்கணும், என்ன செஞ்சா மற்றவங்க தனக்கு சாதகமாக இருப்பாங்க. சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான புத்தி சாதுரியமான செயல்திறனை கொண்டவங்களாக இவங்க இருக்காங்க. அதாவது இவங்க வந்து ரொம்பவுமே ஒரு ஸ்மார்டஸ்டான ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஹார்ட் work செய்யறவங்களும் அல்ல, ரொம்ப ரொட்டீன் work செய்யக்கூடியவங்களும் அல்ல. ஆனா எப்பவுமே தன்னுடைய வேலைகள்ல இவங்க முனைப்பாக இருப்பாங்க. அதுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க. அதுல எந்த ஒரு குற்றம் குறையும் மற்றவங்க கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரொம்பவுமே மெனக்கிடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கண்ணும் கருத்துமாக பார்க்கறதுக்கு எளிமையான நபர்கள் போலவும் இருப்பாங்க. இயற்கையாகவே ஆன்மீக விஷயங்கள்ல இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் முனைப்போடு செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதுலயும் குறிப்பாக இவங்களுக்கு வயது ஆக ஆக இந்த ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்க செய்யும்னு கூட சொல்லலாம். அதே போல இவங்க வந்து கொஞ்சம் பக்குவமான மனிதர்களாகவும் இருப்பாங்க. உண்மையிலே மனிதர்களுடைய அந்தந்த வயது நிலைக்கு ஏற்ற அனுபவங்களை பெற்று அதன் மூலமாக பக்குவங்களை பார்க்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா துரு துரு கலகலன்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. செய்யக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல வேலை செஞ்சு முயற்சியோடு வந்து பேரும் புகழும் சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மத்திய வயதுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப அமைப்புகளை பெற்று அதுலேயும் ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இது எல்லாமே காலநிலைக்கு ஏற்ப அந்த ட்ரெண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நிலைகளை இவங்க பெற்று வருவாங்க. வாழ்க்கைக்கு போகும்போது ஆன்மீக விஷயங்கள், சோசியலிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே ஈடுபாடுகள் அவங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு சராசரியான நிலைகள்ல அந்த காலகட்டங்களுக்கு மனிதர்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தேவைகள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பூர்த்தி ஆகி கொண்டுதான் இருக்கும். பட் இங்க ஒரு விஷயம் என்னன்னா, சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்துல இவங்க பேரும் புகழோடும் வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு செல்வாக்கான நிலை, நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை, மற்றவங்க மத்தியில ஒரு புகழ்பெற்ற மனிதர்கள் போல திகழ்றது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே வந்து சேர்ந்துடும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். பட் மற்றவங்களோட கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள்ல அடிக்கடி அடிபட்டு கொண்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படின்னு மனசளவுல கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனா வெளியில பார்த்தா பெருசா எதுவும் தெரியாது. வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு அவங்களுக்கு என்னப்பா அவங்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டமான நபர் அப்படின்னு போற்றி புகழத்தான் செய்வாங்க. ஸோ இந்த சுய ஜாதக ரீதியாக இந்த கிரக அமைப்புகளோட மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி நல்லபடியாக இருந்ததுன்னா தனிப்பட்ட முறையிலும் சரி வெளி வாழ்க்கையிலும் சரி ஒரு நல்ல ஆடம்பரம் மற்றும் சுமூகமான வாழ்க்கையை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேரும் புகழ் மிக்க வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். பட் அதுவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த வாழ்க்கை அமையும், பட் அதுல நிம்மதி அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். பேச்சுவார்த்தைகளை கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. சொந்த சொல்லை காப்பாற்றக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. இந்த கண்டிப்பையும் கனிவையும் கலந்தே பேசக்கூடிய அமைப்புகள் இவங்க கிட்ட இருக்கும். அமைதியா பேசுற மாதிரி இருக்கும், ஆனா ஆழ்ந்த கருத்துக்கள் நிறைந்ததாக இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். பட் சில நேரங்களில் ரொம்ப பர்சனலா இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட ரொம்பவுமே காரசாரமாக நடந்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கோபப்படக்கூடிய அமைப்புகள், டென்ஷன் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு உண்டு.
புதிய விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன இவங்க வந்து தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிற இலக்கை நோக்கி போகக்கூடியவங்க. அதனால புதுமையான விஷயங்களை வரவேற்கக்கூடியவங்களாகவே இவங்க இருப்பாங்க. ஆகையினால எப்பவுமே ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள், காரியங்கள், முயற்சிகளோடு ஈடுபட்டு கொண்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எப்படி உருவாக்கணும், அதை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுல திறன் பெற்றவங்களாகவே இவங்க இருக்காங்க. விடாமுயற்சி உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பெருசாக எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. பட் இருந்தாலுமே அது சார்ந்த விஷயங்களால ஆதாயங்களும் அனுகூலங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் அதே நேரம் இந்த சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள்ல மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்துக்காகவோ அல்லது மற்றவங்க முன்னாடி தாம் பெரிய ஆளா தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவோ சில விஷயங்கள், சில பொருட்கள் எல்லாம் வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி கௌரவத்திற்காக இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க. தனிப்பட்ட முறையில இவங்களுக்கு எது எப்படி இருந்தாலும் சரி இருப்பதை வைத்து வாழக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ நார்மலாக இவங்க வந்து பொருளாதார பிரியர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த காசு பண சமாச்சாரங்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில பொருளாதார தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வாங்க, சேமிப்புகளை உருவாக்குவாங்க. அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப காரியங்கள்ல ஈடுபட்டு அது சார்ந்த விஷயங்கள்ல திறமைகளை பெற்று பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். என்னன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுய ஜாதக ரீதியாக கிரகமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்துல மற்றவர்கள் போற்றும்படியாக ஒரு விஷயங்கள் காரியங்கள்ல ஈடுபட்டு அதன் மூலமாக பொருள் ஈட்டக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அல்லது அசுப கிரகங்களுடைய சேர்க்கைகள் இருக்கு, மறைவு கிரகங்களுடைய சேர்க்கைகள் இருக்கு அப்படிங்கும்போது இது சார்ந்த விஷயங்களை கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். மற்றவங்களுடைய ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் இவங்க ஆளாகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் சேமிப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இந்த பொருளாதார விஷயங்கள் இந்த அவப்பெயர்களை அப்பப்போ கொஞ்சம் பார்த்துட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இவங்களுக்கு ஏற்படுது. மற்றபடி ஜென்ரலாக இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பொருளாதார நிலைகள் நல்ல சீரும் சிறப்பும் மிக்க வகையிலேயே அமையுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிறப்பின் அடிப்படையிலே நல்ல செல்வாக்கான இடங்களை பிறக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. இன்னும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான நிலைகள் இல்லை அப்படின்னாலும் கூட தான் வளரும் பொழுது அந்த வயது நிலைகளில் படிப்பினையும் அனுபவத்தினையும் பெற்று அதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார மேன்மையை உருவாக்கி கொள்ளக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில பொருட்சேர்க்கை என்பது இவங்களுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. சுருக்கமாக சொன்னா இவங்க வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் போன்ற நிலைகள்லாம் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சில நேரங்களில் இந்த ஒத்தைக்கு ரெட்டையா பணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு ஏற்படும். எப்பவுமே கிடைக்குங்கிறது கிடையாது. இவங்களோட வாழ்க்கையில அப்பப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படுது. பொது விஷயங்கள் காரியங்கள் அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. நார்மலாக இவங்களுக்கு வெளி விஷயங்கள் காரியங்கள்ல இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது குறைவு.
பெரும்பாலும் இவங்க வந்து மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய திறன் என்பது இவங்களுக்கு உண்டு. மற்றவங்களும் இவங்க கிட்ட எளிமையாகவும் எளிமையாகவும் பழகக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். ஸோ இதனால் இவங்களுக்கு வெளி விஷயங்கள், காரியங்கள், மற்ற மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு பரஸ்பரமான நிலைகளை பார்க்க முடியும். பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதில்ல. பட் இந்த பொருளாதார நிலைகளால சில சங்கடங்கள், சில மன வருத்தங்கள், போட்டி, பொறாமைகள் போன்ற விஷயங்களை அப்பப்போ பார்க்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பொது வாழ்க்கையில இவங்களுக்கு ஈடுபாடுகள் என்பது சாதகமான வகையிலேயே இருந்துட்டு வருது. ஆன்மீக சமாச்சாரங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஆன்மீக வாழ்க்கையில அமைதியை பெறக்கூடிய நினைப்பவங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த யோக சாதனாக்கள் அமைப்புகள் அல்லது சன்னியாச நிலைகள்ல வாழக்கூடிய ஆசைகள், இந்த மாதிரியான எண்ணங்களால தூண்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் அமையும் அப்படிங்கிறது கிடையாது. பட் இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பிரயாணங்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிரயாணங்களை விருப்பம் காட்டவங்க நிறைய பிரயாணங்களை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி தொலைதூர பிரயாணங்கள் போன்ற நிலைகள்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பிரயாணங்கள் வகையில் அலைச்சல்கள், சிரமங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாமர்த்தியமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஆரம்பத்தில் சொன்ன ஸ்மார்ட் ஒர்க்கு அதிகம் விரும்பக்கூடியவங்க. பட் அதே நேரம் தேவைப்பட்டது அப்படின்னா ஹார்ட் ஒர்க்கையும் காட்ட தயாராக இருப்பாங்க. அந்த ஸ்மார்ட் ஒர்க்குக்குள்ளே எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமோ, ஹார்டாக work பண்ணணுமோ அதையெல்லாம் செய்யறதுக்கு இவங்க தயாராகவே இருப்பாங்க. பேச்சு திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. காரியத்துல எந்த அளவுக்கு பேசி மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு இவங்க திறமை பெற்றவங்களாகவே இருந்து வர்றாங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொன்னாலும் கூட நார்மலாகவே இவங்க வந்து கொஞ்சம் காரசாரமான நபர்கள் தான். இவங்களுடைய வாழ்க்கை நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்றும் வெளியில ஒன்றுமாகத்தான் இருக்கும். ஸோ வெளியே இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு இவங்க ஆஹா ஓஹோ அப்படின்னாலும் தெரியலாம். பட் உள்ளுக்குள்ள பர்சனலாக பார்க்கும்போது இவங்களுக்கு எப்பவுமே ஒரு நெருப்பு மேலே நடக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஸோ இந்த குடும்ப ரீதியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவுமே பக்குவமாக எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். கிட்டத்தட்ட கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பிசகுனாலும் எல்லா விஷயமும் சங்கடம் ஆயிடுமே அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலைகளை தான் இருப்பாங்க. அப்பப்போ குடும்ப ரீதியான விஷயங்களை கொஞ்சம் காரசாரமான நிகழ்வு அப்படிங்கிறது வந்துட்டு போகும். ஸோ குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் அமைஞ்சிருது. குடும்ப உறவுகள் வகையில் சகாயங்கள் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருது. பட் இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள், காரசாரமான பேச்சுவார்த்தைகள் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அதிக அளவில் தவிர்க்க முடியாததாகவே இருந்துகிட்டு வருது. பட் அதெல்லாம் பெருசாக வெளியில காட்டிக்க மாட்டாங்க. காரணம் இவங்களுக்கு வந்து குடும்ப கௌரவத்தை எப்படியாவது காப்பாற்றணும், குடும்ப கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல எப்பவுமே இருப்பாங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக மெயின்டைன் பண்ணக்கூடிய அமைப்புகளாகவே இவங்க இருக்காங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே இது ஓரளவுக்கு இவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே பெற்றோர்களுடைய அரவணைப்பை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது அந்தந்த வயது நிலைக்கேற்ப பெற்றோர்களுடைய விஷயங்கள், காரியங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். இவங்களும் பெற்றோர்களுக்கு உறுதுணையாகவே இருந்துட்டு வர்றாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய தாய் தந்தையர் பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சாற்றல் உடையவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுடைய தந்தைக்கு இந்த குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்துட்டு வருவாங்க. குடும்பம் தான் தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் அப்படின்னு வாழக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சாதுவான நபர் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் காரசாரமான குணத்தை பெற்றவங்களாகவே அவங்க இருப்பாங்க. தன்னுடைய சொந்த கால நிற்கணும், தன்னுடைய பேர் புகழ் மற்றவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற விஷயத்துல தீவிரத்தன்மை கொண்டவங்களாகவே அவங்க இருப்பாங்க.
பெரும்பாலும் அவங்களுடைய உடன்பிறப்புகள் போன்ற விஷயங்களால அவங்களுக்கு சில சங்கடங்கள் போன்ற நிலைகள் அப்பப்போ வந்துட்டு போகும். தாயாரை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதியான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். சாமர்த்திய புத்திசாலி கொண்டவங்களாகவே இருப்பாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் அதிகம் முன்னுரிமை கொடுத்துட்டு வருவாங்க. இவங்களை பற்றி அல்லது இவங்க செய்யக்கூடிய காரியங்களை பற்றி மற்றும் குற்றம் குறை சொன்னாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரியான குணாதிசயங்களை பெற்றவங்களாக இருப்பாங்க. நார்மலாக பெற்றோர்களோட அரவணைப்புகள் இவங்களுக்கு பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது அந்த காலநிலைகளுக்கேற்ப வயது நிலைகளுக்கேற்ப அவங்களுடைய அரவணைப்புகள் இவங்க கிடைக்க பெற்றவங்களாகவே இருக்காங்க. அந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக உடன்பிறப்புகள் மேல மதிப்பு மரியாதை அதிகம் வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பற்று பாசம் அவங்க மேல அதிகமாக இருக்கும். இளையவங்களானாலும் சரி மூத்தவங்களானாலும் சரி அவங்க அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இந்த மகர ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உடன்பிறப்புகள் மேல எப்பவுமே ஒரு அலாதியான பிரியம் பாசம் அப்படிங்கிற அவங்களை எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்க என்னோட கூட பிறந்தவங்க, நான் அவங்களை எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்ல அவங்க இருப்பாங்க. இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சுமூகமான முறைகள்ல ஒரு கலகலப்பான சூழ்நிலை போன்ற விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் இந்த குணாதிசய விஷயங்களோடு ஒத்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையிலும் பார்த்தீங்கன்னா மனசார ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகும். பட் இருந்தாலும் இவங்களை விட கொஞ்சம் அதிகமாக அவங்க கொஞ்சம் காரசாரமான நபர்களாகவே இருப்பாங்க. நிறைய விஷயங்களை எடுத்தவங்க ஒருத்தன் முடிவு பண்ணுவாங்க. பேச்சுவார்த்தைகள்லாம் அப்படியே கொஞ்சம் தெரிக்கும், ஆனால் தெரிக்கும். ஆனா காரியவாதிகள், அதாவது இவங்களை போலவே நல்ல ஒரு காரியவாதிகளாகவே அவங்க இருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பட் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய கண்ட்ரோலே எல்லா விஷயங்களும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சில நிறைக்குறைகள் உடன்பிறப்புகள் வகையில் இருந்துகிட்டு இருக்கும். பட் ஜென்ரலாக எப்படி இருந்தாலும் சரி இவங்க உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான சந்தோஷங்களை பார்க்கறதும் அவங்க வகையில தான், சங்கடத்தை பார்க்கறதும் அவங்க வகையில தான் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் தான் இருக்கு. குணாதிசய வகையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஒரு அமைதியும் சாந்தமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் என்பது உங்களுக்கு உண்டு. காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு அளவான பிரியத்தை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது அது சார்ந்த விஷயங்கள் ஆசாபாசங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதுவே முக்கியம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அந்த காதல் விஷயங்கள்லாம் ஒரு அளவான சீரான ஈடுபாடுகள் என்பது இருக்கும். சிலருக்கு இந்த திருமண வாழ்க்கையில காதல் திருமணங்கள் அப்படிங்கிறதும் கை கூடுது. தன்னை நேசிக்கக்கூடிய தன்னை விரும்பக்கூடிய வாழ்க்கை துணை பெறக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மேல பற்று பாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்களுக்கு ரொம்பவுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. இவங்களும் ஒரு வகையில் அப்படிதான். குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் வரும்பொழுது அதுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற விஷயங்கள், குழந்தைகளுக்காக அதிக மெனக்கெடுதல், ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும்.
பட் இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளோட விஷயங்களை ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக உணர்வுபூர்வமாக அட்டாச்மெண்ட் ஆவாங்க. பட் இவங்க வந்து ப்ராக்டிக்கலாக அதில் ஈடுபடுவாங்க. ஸோ பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதும் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கணவன் மனைவி இருவருக்குமே இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அவங்களுடைய விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அளவான அமைப்புகள் தான். இதெல்லாம் வந்து சரி தவறுன்னு பேசக்கூடிய விஷயங்களாக இருக்காது. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படியோ அப்படிதான். நண்பர்கள் சில காலங்கள் கழித்து கெட்டவர்களாக மாறலாம், எதிரிகள் சில காலங்கள் கழித்து நண்பர்களாகவும் மாறலாம். இப்படிதான் மாறி மாறி இருந்துக்கிட்டு இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால எதையுமே இப்படித்தான் அப்படின்னு ஜட்ஜ் பண்றதுக்கு உங்களுக்கு வழி கிடையாது. சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போறது தான் வழி. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஆரம்பத்தில் சொன்ன இவங்க வந்து ரொம்பவுமே சா ஸ்மார்ட்டான நபர்கள், தொலைநோக்கு சிந்தனை பெற்றவங்களாக இருப்பாங்க. அந்தந்த கால நேரத்துக்கேற்ப அடுத்த ட்ரெண்டு என்ன அப்படிங்கிறத யோசிச்சு முன்கூட்டியே அதை பின்பற்றக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மிகவும் சாமர்த்தியசாலிகளாகவே இருப்பாங்க. எந்த துறைகள் இருந்தாலும் எந்த வேலைகள் செஞ்சாலும் இவங்களுக்கு உண்டான ஆதாயங்களை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பட் ஒரே விஷயம்தான், சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல இவங்க கெட்டதே செஞ்சாலும் இவங்களுக்கு நல்ல பேர் தான் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்ட நிலைகள் அப்படிங்கிறது வேலை செய்ய ஆரம்பிச்சோம். பட் கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல இவங்க நல்லதே செஞ்சாலும் மற்றவங்களுடைய பார்வைக்கு அது கெட்டதாகத்தான் தெரியும். ஆனாலும் ராசி லக்ன அடிப்படையில பார்க்கும்பொழுது இவங்க மற்றவங்களுடைய பார்வைக்கு கெட்டவங்களாக தெரிஞ்சாலும் கூட இவங்களுக்கு தேவையான ஆதாயங்கள் அனுகூலங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பட்டுட்டு தான் இருக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பட் கிரக அமைப்புகள் வகையில அது மற்றவங்களுடைய பார்வைகள்ல சில வேறுபாடுகளை அது உண்டாக்கிட்டு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகம் என்பது பெரும்பாலும் சுமூகமாக தான் இருக்கு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். சிலர் இந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல அமைப்பை பெற்று வருவாங்க. திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படிங்கிறது இவங்களுக்கும் பொருத்தமானதாகவே இருக்கும். பட் என்னன்னா ஸ்டேபிளா அங்கேயே தங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்காது, போய் வரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். ஸோ ஓவராலா இந்த மகர ராசி மீன லக்னம் என்பது தனிப்பட்ட முறையில் ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. ஸோ சுய ஜாதக ரீதியாக நல்ல கிரகங்களுடைய அமைப்புகள் இவங்களுக்கு இருந்துருச்சு அப்படின்னா நல்ல பேரும் புகழும் மிக்க ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. இவங்க தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள்ல உங்களோட வாழ்க்கை நிலை என்பது அமையும். குறிப்பா இந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப ஒரு செல்வாக்கான நிலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பட் அதுவே கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல இதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் என்ன பயன் அப்படின்னு மனசளவுல கொஞ்சம் நொந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளோடு அவங்க இருந்துட்டு வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.